சோ ஸ்டோரி ட்ரெயின் வந்துட்டு இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஸ்டோரி ட்ரெயின்ல ஏறி குட்டி ஸ்டோரி ஹவுஸ்க்கு போய் கதை கேட்கலாம் வாங்க.
ஹாய் குட்டீஸ், எல்லாரும் ரெடியா இருக்கீங்களா? இன்னைக்கு நாம மிருகங்கள் வைக்கிற பொங்கல் கதையை பத்தி பார்க்க போறோம். ஒரு காலத்துல மரங்கள் மலர்கள் நிறைந்த ஒரு பச்சை பசுமையான கிராமம் இருந்துச்சாம். அந்த கிராமத்துல மனுஷங்க மட்டும் இல்லை குட்டீஸ், மாடு, குருவி, எலி, ஆமை எல்லாம் சேர்ந்து ஒரு குடும்பமா சந்தோஷமா வாழ்ந்தாங்க. ஒரு நாள் காலையில ஒரு குருவி குட்டி பறந்து வந்து சொன்னிச்சான், குட்டீஸ் குட்டீஸ், மேகங்கள் எல்லாம் கூடி மழை வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னிச்சான். அதை கேட்ட மாடு மாமா சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்களாம், அப்போ நம்ம வயலை தயார் பண்ணிட வேண்டியதான் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு மறுநாளே மாடு மாமா வயலுக்கு போய் மண்ணை உழுதாங்களாம். மண்ணு ரொம்ப சாஃப்ட் ஆயிடுச்சாம். அதுக்கப்புறம் அந்த குட்டி எலி இருக்குல்ல, அது குட்டி குட்டி விதையெல்லாம் எடுத்துட்டு வந்து இங்க அங்கன்னு மண்ணுக்குள்ள போட்டுச்சாம். அதுக்கப்புறம் கரெக்டான நேரத்துல மழை தண்ணி டப்பு டப்புன்னு விழுந்துச்சாம். சூரியன் என்ன மேகங்களுக்கு பின்னால இருந்துகிட்டு சிரிச்சுக்கிட்டே வெளிச்சம் கொடுத்தாராம். கொஞ்ச நாள் கழிச்சு மண்ணுக்குள்ள இருந்து குட்டி குட்டி நெல்லு செடிகள் வந்து தலை தூக்கி, ஹாய் நாங்க வந்துட்டோம் அப்படின்னு சொன்னிச்சான். ஆமை தாத்தா மெதுவா நடந்து போய், ஐயோ எவ்வளோ அழகா வளர்ந்துருக்கு பாருங்களேன் அப்படின்னு சந்தோஷப்பட்டாங்களாம். நாட்கள் போச்சான். ஆவணி மாசம் புரட்டாசி மாசம் வந்துச்சான். வயல் முழுக்க பச்சை பச்சையா பசுமையா மாறுச்சான். காத்து வீசும்போது நெல்லு செடிகள்லாம் ஆட்டம் ஆடி நகைச்சுவை பண்ற மாதிரி இருந்துச்சான். அப்புறம் ஐப்பசி மாசம் கார்த்திகை மாசம்லாம் வந்துச்சான். நெல்லு செடிகள் கதிர் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு குட்டீஸ், நாங்களும் பெரியவங்களாயிட்டோம் அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. மார்கழி மாசம் வந்துச்சு. வயல் முழுக்க மஞ்சள் நிறமா மாறுச்சு. மாடு மாமா சொன்னாங்க, குட்டீஸ் இப்போ அறுவடை செய்யலாம். அப்புறம் எல்லா மிருகங்களும் சேர்ந்து நெல்லை அறுவடை பண்ணாங்க. புதிய அரிசி கிடைச்சது.
எல்லாரும் சந்தோஷத்துல துள்ளி குதிச்சாங்க. அப்புறமா தை மாசம் வந்துச்சு. ஒரு குருவி குட்டி கத்துச்சான், ஹே ஜாலி, இன்னைக்கு பொங்கல், நம்ம எல்லாரும் பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொன்னிச்சான். அதுக்கப்புறம் எல்லாருமா சேர்ந்து ஒரு அழகான மண்பானை எடுத்து அதுல அரிசி போட்டு பால் ஊற்றி அடுப்புல வச்சாங்களாம். பால் மெதுவா பொங்கி மேலே வந்து கீழே ஊத்திச்சான். அப்போ எல்லா மிருகங்களும் சேர்ந்து சத்தமா சொன்னாங்களாம், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் அப்படின்ட்டு. மாடு மாமா மெதுவா சொன்னாங்களாம், இந்த பொங்கல் நம்ம எதுக்கு வைக்கிறோம் தெரியுமா? சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்லை குட்டீஸ், நமக்கு வெளிச்சம் கொடுக்கிற சூரியனுக்கு, தண்ணி கொடுக்கிற மழைக்கு, உணவு கொடுக்கிற மண்ணுக்கு, உழைத்த மாடுக்கு, உழைத்த விவசாயிக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்ற விதமாக தான் நம்ம பொங்கல் கொண்டாடுறோம். இப்ப எதுக்கு பொங்கல் கொண்டாடுறோம் புரிஞ்சுதா குட்டீஸ் அப்படின்னு மாடு மாமா சொன்னாராம். குட்டீஸ், இப்போ எல்லாரும் என் கூட சேர்ந்து சொல்லுங்க, பொங்கலோ பொங்கல்.
Subscribe for more videos.